ஒரு ஃபோன்ல நாம எப்படி இங்கிலீஷ்ல பேசுற அப்படின்னு சொல்லி நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு ஹூஸ் this, இந்த ஹூஸ் that ரெண்டையும் கவனிச்சு கொள்ளுங்க. எப்படின்னா, ஒருத்தர் நமக்கு கால் பண்றார். கால் பண்ணி இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிக்கிறப்ப நாம ஃபர்ஸ்ட்டுக்கு ஹூஸ் this, யார் இது, அல்லது ஹூஸ் that, யார் அது அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா நாம மாத்தி கேட்க முடியும். சரி, அதுக்கு அவர் ஆன்சர் பண்றியா இருந்தா, for example this is Ram, அவரோட பேர் ராமாக இருக்குமாக இருந்தா அவரு this is Ram, Ram பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சரியானே? இப்ப ஹூஸ் காலிங் ப்ளீஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது இதுக்கு என்ன மீனிங் என்ன, நீங்க யார் பேசுறீங்கன்னு சொல்ல முடியுமா, யார் அது அப்படிங்கிற அந்த மீனிங் தான் வரும். ஆனா ஹூஸ் காலிங் ப்ளீஸ் அப்படிங்கிறது ஒரு ஆபீஸ் என்ன, ஒரு ஃபார்மலான ஒரு சுச்சுவேஷன்ல நாம பேசுற விஷயமா இருக்கும். இந்த ஹூஸ் this whose தட்ங்கிறது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அப்படி அவங்க தெரிஞ்சவங்க அவங்கள்ட்ட நாம அந்த மாதிரி பேசிக்கொள்ளேலும். ஆனா ஒரு தெரியாத ஒருத்தர், ஒரு ஆபீசர், அவங்கள்ட்ட பேசுகின்ற போது நாம கொஞ்சம் நாகரிகமாக நடந்து கொள்ள தானே, அதுக்காக வேண்டி நாம ஹூஸ் காலிங் ப்ளீஸ், யாரு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா, இந்த மாதிரி நாம ஒரு முறையாக என்ன, ஒரு முறை சார்ந்த ரீதியில நாம இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள முடியும். அவரு ராமாக இருந்தார், ஒரு ஆபீசர், அவர் சொல்லுவாரு this is Ram speaking. அவர் இந்த கேள்விக்கு அவர் இந்த மாதிரி பதில் சொல்லுவார். அவர் ராம் பேசுவாராக இருந்தால் this is Ram speaking அப்படின்னு சொல்லுவார். சரி, இப்ப நாம அடுத்த கேள்வியை பார்ப்போம். Who do you want to talk to, யாரோட நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி இப்ப நாம ஒருத்தர் கால் பண்ணிருக்கிறோம். அவங்க கேட்கிறாங்க நீங்க யாரோட பேச விரும்புறீங்க, யாரோட பேசணும் அப்படிங்கிறது. அப்ப who do you want to talk to, யாரோட நீங்க இங்க டாக் வந்திருக்கிறதால பேசுறது என்ன, கதைக்கிறது. இந்த டாக் வருமாக இருந்தால் அது வந்துகிட்டு ஒரு முறை சாராது என்ன, ஒரு நண்பர்கள் அல்லது நம்மளோட உறவினர்கள் அப்படி தெரிஞ்சவங்கள்ட்ட நாம இந்த டாக்கை போட்டு பாவிக்கலும். அல்லது ஒரு ஆபீஸாக இருந்தால் நீங்க டாக் போடாம ஸ்பீக்கை யூஸ் பண்ணுங்க. இங்க பாருங்க, அதே கேள்விதான், who do you want to speak to, யாரோட நீங்க பேச வேண்டும். ரெண்டுக்கும் அதே மீனிங் தான். ஆனால் டாக் போட்டா அது வந்துட்டு ஒரு முறை சாராது. அதுக்கு உதாரணமாக ரமணியாக இருந்தால், ரமணி என்ன, I want to talk to Ramani, இந்த ரமணிட்ட பேசணும், ரமணிட்ட கதைக்கணுங்கிற விஷயம் வருது. ரெண்டாவது கேள்வியை பாருங்க, who do you want to speak to. ஸ்பீக்க போட்டோம்னு சொன்னா அது ஒரு The manager, அதாவது மேனேஜரா இருக்கலாம் அல்லது ஒரு ஜிஎம் ஜெனரல் மேனேஜரா இருக்கலாம். அப்படி ஏதாவது என்ன ஒரு ஆஃபீஸராக இருக்கின்ற போது நாம அந்த ஆஃபீஸ் நிலைமையில ஒரு ஃபார்மல் சுச்சுவேஷன்ல நாம ஸ்பீக்கர் போடணும். So who do you want to speak to, யாரோட பேசணும், யாரோட பேச விரும்புறீங்க அப்படின்ற கேள்வி இருக்கிறது. I want to speak to the manager, நான் மேனேஜரோட பேசணும் அப்படிங்கிறத ஆன்சர் வரும். ஸோ கவனிச்சு கொண்டீங்கன்னு சொன்னா இப்போ phone speak over the phone, phone கன்வர்சேஷன்ல நாம ஒரு முறை சார்ந்த முறை சாராத ரீதியில நாம ரெண்டு வகையாக நாம பேசிக்கொள்ள இயலும். சரி, ஓகே. தொடர்ச்சியாக நாம கிளாஸ்ல இது தவிர வேற விஷயங்கள் என்னன்னு நாம் பார்ப்போம். ஃபோன் கன்வர்சேஷன்ல ஒருத்தர் நமக்கு கால் பண்ணி நம்மளோட ஆஃபீஸ்லயோ சரி இல்லை நம்மளோட ரிலேட்டிவ் யாரோ ஒருத்தரை கேட்கிறாரு. சரி, அவர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கிறார், அவரோட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது நாம சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பொறுங்க என்ன அப்படின்னு சொல்லுவோம்ல, ஜஸ்ட் அ மோமெண்ட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அல்லது ஹோல்ட் அ மோமெண்ட் என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஹேங் ஆன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, ஹோல்ட் the line please அப்படின்னு இருக்குது. ஹோல்ட் the line ப்ளீஸ்ங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஆனா இது வந்துட்டு ஒரு ஃபார்மலான ஒரு, நான் ஆஃபீஸ்ல நான் இருக்கிறேன், சரி எனக்கு ஒரு கால் வருது, ஆஃபீஸ்ல வேற ஒருத்தர் கொலீகை பத்தி கேட்குறாங்க. ஸோ நான் சொல்லும்போது ஹோல்ட் the line please, இந்த லைன்ல அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், என்ன தயவு செய்து இருங்க. ஒரு ஃபார்மலான ஒரு முறை சார்ந்த ஒன்றாக நாம இதை நாம யூஸ் பண்ணிக்கொள்ளணும். சரி, அப்ப இந்த நாலு விஷயம் வந்துட்டு ஒரே விஷயம்தான். இதுல இந்த மூன்று பகுதியும் நாம நண்பர்கள்ட்ட அல்லது நம்மட உறவினர்கள்ட்ட நாம பாவிக்கிறது. இதுல இந்த லாஸ்ட் ஒன், இந்த கடைசி இருக்கிற ஹோல்ட் the line please அப்படிங்கிறது நாம ஒரு பிசினஸ் சுச்சுவேஷன் அல்லது ஒரு ஆஃபீஸ் ஒரு ஃபார்மலான ஒரு சந்தர்ப்பத்துல நாம யூஸ் பண்ணிக்கொள்ளு. அடுத்தது பாருங்க, sorry I think I got the wrong number அப்படின்னு இருக்குது. Sorry I think you got the wrong number. உங்களுக்கு பார்த்தா இது மீனிங் விளங்கும் நினைக்கிறேன் நான். எப்படி என்றால், நான் ஒருத்தருக்கு கால் பண்றேனே, நான் கால் பண்ணும்போது நம்பர் மிஸ் ஆகி வேற ஒருத்தருக்கு போயிட்டு, ஸோ நான் என்ன சொல்லுவேன், sorry I think I got the wrong number, அதாவது நம்பர் மிஸ் மாறி போயிடுச்சு, ராங் நம்பர் என்ன. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா sorry I think you got the wrong number, அதாவது ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஒரு ராங் நம்பர்னு எனக்கு வருது, அவர் கால் பண்ண வேண்டிய ஒருத்தருக்கு மிஸ் ஆகி எனக்கு வருது. ஸோ அவரோட பேசும்போது நான் சொல்ல வேண்டியது sorry I think you got the wrong number அப்படின்னு சொன்னா நீங்க ராங் நம்பரா கால் எடுத்திருக்கிறீங்க, நீங்க எடுக்க வேண்டியது எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். சரி, அப்ப இந்த ரெண்டு விஷயமும் நாம ஃபோன் கன்வர்சேஷன்ல நாம யூஸ் பண்ண வேண்டியது. சரி.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பார்டன் ஒன்று இருக்குது. அடுத்தது I beg your pardon, ரெண்டுமே ஒன்று தான். ஒருத்தர் ஏதோ பேசுறாரு போன்ல, பேசும்போது நமக்கு கிளியரா விளங்குது இல்லை, அவர் சொன்னது என்னன்னு நமக்கு புரியலன்னு சொன்னா பார்டன் அப்படின்னு சொன்னா அவர் திரும்ப சொல்லுவார். ரைட்? அல்லது I beg your pardon அப்படிங்கிறது இன்னொன்று இருக்குது. அது ரெண்டுமே ஒரே மீனிங் தான். I beg your pardon அப்படிங்கிறத நாம இது ஃபார்மலான ஒரு முறை சார்ந்ததாக நாம என்ன செய்யலாம், யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதாவது ஒரு பிஸ்னஸ் ஆன இடங்கள் அல்லது ஒரு ஆஃபீஸ்ல ஒரு வந்து நமக்கு பேசுறாங்க, அந்த டைம்ல நாம I beg your pardon அப்படின்னு சொல்லி நாம யூஸ் பண்ணணும். பார்டன் அப்படின்னு சொல்லி நாம ஷார்ட்டா யூஸ் பண்றா இருந்தா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஆட்கள்கிட்ட நாம நம்ம தெரிஞ்சவங்க, நம்மளோட பழைய ஆட்கள் இருக்காங்க தானே, அவங்கள்ட்ட நாம பார்டன் அப்படின்னு சொல்லி நாம் பேசலாம். ரைட். அடுத்தது பாருங்க, phone conversation நான் முடிக்கின்றப்போ ரெண்டு வகை இருக்குது. அது ஃபார்மலான ஒரு முறை சார்ந்ததாக இருக்கட்டும் அல்லது முறை சாராத நம் நண்பர்கள் உறவினர்கள்ட்ட நாம பேசும்போது முடிக்கிறது. ரைட். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா okay fine I call you again later, okay fine I call you again later அப்படிங்கிறது வந்துட்டு, அதாவது ஓகே சரி நான் வந்துட்டு பிறகு உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறோம் அப்படிங்கிற இந்த இது வந்துக்கிட்டு ஒரு முறை சாராது என்ன, நாம வந்துட்டு நண்பர்கள் உறவினர்கள்ட்ட நாம இந்த மாதிரி பேசுவோம். ஆனா ஒரு முறை சார்ந்த ஒரு இடமாக இருந்தா ஓகே ஃபைன் thank you அப்படின்னு சொல்லி நாம இந்த மாதிரி முடிச்சுக்கொள்ளணும். சரி, அந்த phone conversation. ஓகே, இந்த வீடியோல நாம முழுமையாக ஒரு Speak over the phone, ஃபோன்ல நாம எவ்வாறு பிறரோட நாம எவ்வாறு உரையாடலை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நாம பார்த்துருக்கிறோம். அது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று முறை சார்ந்தது, முறை சாராதது. என்ன ரெண்டு விஷயம் பார்த்து முடிச்சிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு.